இன்றைய மன்னா மத்தேயு 14வது அதிகாரம் 30வது வசனம். மத்தேயு 14:30. காற்று பலமாயிருக்கிறதைக் கண்டு பயந்து அமிழ்ந்துபோகையில் ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். நேற்றைய தினத்துல பார்த்தோம், பேதுரு இயேசுவின் வார்த்தையை பற்றி கொண்டு தண்ணீர் மேல் நடந்தார். ஆனால் இந்த தண்ணீர் மேல் நடந்து கொண்டிருந்த போது திடீரென்று பேதுரு தண்ணீருக்குள் மூழ்க ஆரம்பித்தார். அதற்கு காரணம் என்னவென்றால், காற்றையும் கடலின் அந்த வேகத்தையும் பார்த்து பயந்து அமிழ்ந்து போனார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. காற்றை கண்டு பயந்தார் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட இயேசுவின் வார்த்தையை பற்றி கொண்டு நடக்கிறோம், இயேசுவின் வார்த்தையை விசுவாசிக்கிறோம். ஆனால் திடீரென்று சில நேரங்களில நாம் சூழ்நிலைகளை பார்க்கிறோம். பேதுரு எப்படி காற்றை பார்த்து பயந்தாரோ அதே போல் நாமளும் சூழ்நிலைகளை பார்த்து, சூழ்நிலைகள் எதிராக இருக்கிறதையும் கொந்தளிப்பதையும் பார்த்து பயந்து அமிழ்ந்து போகிறோம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். நீ பயப்படாத. அந்த நேரத்தில் கூட பேதுரு ஆண்டவரே ரட்சியும் என்று கூப்பிட்டார். உன்னை ரட்சிப்பதற்கு ஒரு ஆண்டவர் உனக்கு அருகாமையில நிற்கிறார். உன்னை காண்கிற தேவனாக அவர் இருக்கிறார் என்பதை கர்த்தர் நமக்கு சொல்ல விரும்புகிறார். நீ பயப்படாத, காற்றை பார்த்து பயப்படாத. கர்த்தருடைய வார்த்தை, வா என்று அழைத்த வார்த்தை இன்றைக்கும் ஜீவனுள்ள வார்த்தையா உங்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தைக்கு பெயர் இயேசு கிறிஸ்து. அவரிடத்திலிருந்து புறப்பட்ட வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அது ஒரு நாளும் உங்களை ஏமாற்றாது, அது ஒரு நாளும் உங்களை கைவிடாது, அது ஒரு நாளும் உங்களை தண்ணீருக்குள் அமிழ்ந்து போக விடாது. ஆகவே உற்சாகமா இருங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களை காண்கிற தேவன், எங்களை விசாரிக்கிற தேவன், எங்களுக்காக வார்த்தைகளை அனுப்புகிற தேவன். நன்றி. அநேக நேரங்களிலே சூழ்நிலையை பார்த்து பயப்படுகிறோம், அமிழ்ந்து போவது போல இருக்கிறோம். ஆனால் ஆண்டவரே, பேதுருவை போல நாங்களும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை ரட்சியும். ஜீவனுள்ள தேவனே, எங்களை ரட்சியும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும். உம்முடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. ஒரு நாள் அது கைவிடாது, ஒரு நாள் அது மாறாது. மாறாத உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாள் அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆமென்.